வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நானும் பேரனும் குட்டி கதைகள் இன்னைக்கு ஒன்றே ஒன்று சொல்லுவோம். என்னன்னா குட்டி கதையில் ஒரு கதை இன்னைக்கு சொல்லுவோம். என்ன கதைன்னா, இன்னைக்கு என்ன கதை? கொக்கும் நரியும்.
ஆமா.
என்னென்ன?
கொக்கு நரியும்.
நரியும் ஒரு கதை. அது கதைன்னா அது ஒரு பெரிய கதை இல்லை, சின்ன கதை. ஒரு ஊரில் ஒரு கொக்கும் ஒரு நரியும் ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருந்தது.
ஆமா.
எப்படி இருந்தது ரெண்டும்?
ஃப்ரெண்ட்ஸாக இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸாக இருந்தது. அப்போ என்ன பண்ணிட்டு, கொக்கும் இதுவும் நரியும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஒரு நாளைக்கு கொக்கு கேட்டுதான், என்ன நீங்கள் நம்மலாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நாளைக்கு விருந்தே வைக்க முடியல அப்படின்னு இது ரொம்ப அலுப்பு பட்டுருந்ததுதான் கொக்கு நரியை பார்த்து. உடனே நரி என்ன பண்ணித்தான், 5 நிமிஷம் பேசாமல் யோஜனை பண்ணித்தான். நரி வந்து கொஞ்சம் தந்திரமான விலங்கு இல்லையா? என்ன பண்ணிட்டு யோஜனை பண்ணிட்டு, கொக்காரே கொக்காரே, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு விருந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தந்திரமாக கூப்பிட்டு தான் நரி. இது நிஜம்னு நினச்சிட்டு கொக்கு, சரி நான் வரேன் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு நல்லா சூப்பர் விருந்தாக வைக்கிறேன், சேமியா பாயசம் நல்லா ஏலக்காய் போட்டு முந்திரி பருப்பு போட்டு பால்லாம் ஊற்றி சூப்பராக உங்களுக்கு பாயசம் வச்சு தரேன், நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு போகலாம், நீங்கள் சாப்பிடாம வந்துடுங்க அப்படின்னு யார் சொன்னது?
நரி.
நரி யார்கிட்ட சொன்னது?
கொக்கு.
கொக்குட்ட.
கக்கா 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 கக்கா.
கொக்குட்ட சொல்லிட்டு உடனே என்ன வந்து கொக்கு அதை நிஜம்னு நினச்சிட்டு நம்ம போய் சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்துடுத்து. ஞாயிற்றுக்கிழமை வந்தோடனே என்ன பண்ணிட்டு கொக்கு யார் வீட்டுக்கு போச்சு? கொக்கு யார் வீட்டுக்கு போச்சு?
நரி வீட்டுக்கு.
நரி வீட்டுக்கு போய் விருந்து வைக்க போகுதுன்னு நல்லா பசியோடு போயிருக்கு. போனால் வாங்க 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 அப்படின்னு கூப்பிட்டுதான் நரி. நரியார் வந்து அதை பண்ண நாங்கள் தள்ளி விழுந்துருவோம், வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுதான். உடனே இது போய் கொக்கு அங்கிட்டு போய் அவள் வீட்டில் போய் உள்ளே போய் உட்காந்துருந்தது. உட்காந்து நரி என்ன பண்ணித்தான், இவ்வளோ பெரிய ஒரு தட்டில் 2 தட்டில் நிறையா பாயசத்தை ஊற்றி நிறையா முந்திரி பருப்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு 2 தட்டில் இவ்வளோ பெரிய நல்லா குழியாக உள்ள தட்டில் 2 தட்டில் கொண்டு வந்து வச்சுருக்கோம் சாப்பிட. கொக்குக்கு மூக்கு வந்து வாய் நீட்டாக இருக்கும் மூக்கு, அதால் அந்த பாத்திரம் குறுகலாக உயரமாக இருந்தால் தான் மூக்கை விட்டு அதை சாப்பிட முடியும். நரிக்கு அப்படி கிடையாது. ஒரு தட்டில் வச்சுருந்தா நரி நம் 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 நக்கி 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 சாப்பிட்ருவோம் எல்லாத்தையும். இது வச்சோன்னே கொக்கு என்ன பண்ணிருக்கு, இப்படி மூக்கை வச்சு பார்த்துருக்கு, துளி ஊண்டு தான் வந்திருக்கு, சாப்பிட முடியல தட்டில் வச்சோன்னே கொக்கால். கொக்குக்கு ஒரு பெரிய இப்படி சொம்பு மாரி கூஜா மாரி இப்படி நீட்டாக பெருசாக வச்சோம்னா அதுக்குள்ளே மூக்கை விட்டு நல்லா சாப்பிடும். இதால் சாப்பிட முடியல கொக்கால். கொக்கு ஆனை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்தது, துளி துளி கூட வாயில் வரல. அப்படி எப்படி ஏமாந்து போயிட்டு கொக்குக்கு பசி தாங்கலை. நரி உடனே என்ன கேட்டது, நரியை கொக்காரே கொக்காரே, பாயசம் நன்னா இருந்ததா அப்படின்னு இதை கிண்டலாக கேட்டுதான். நன்னா இருந்தது, போரும் நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கோபமாக இது மனசில் வச்சுட்டு இது கொக்கு போய் அண்ணன்ட்ட உட்காந்துருத்தான். ஏன் நரியாரே போருமா உங்களுக்கு, ஏன் கொக்காரே இது போருமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டுட்டு நரி அதுக்கு வச்ச பாயசத்தையும் நரி ஒட்ட குடிச்சுட்டான். கொக்குக்கு அப்படியே ஒரு மனசு ரொம்ப வருத்தமாக போயிட்டான். ஏன் போயிட்டு வருத்தமாக? அதால் சாப்பிட முடியலையானோ? எதை சாப்பிட முடியல?
ஆமா, பாயசம்.
பாயசத்தை சாப்பிட முடியல. அது என்ன பண்ணியிருக்கு? சூழ்ச்சியாக பண்ணியிருக்கு நரி. ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சூழ்ச்சியாக இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இதுலேருந்து. இது பண்ணினோன்னே இது என்னது, இதுக்கு கோபமாக இருந்தது கொக்கு. உடனே அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு விருந்து வைக்கிறேன் அப்படின்னு நரியை கூப்பிட்டுதான். முதல்ல கொக்கு கூப்பிட்டுது, கொக்கை கூப்பிட்டுது, கொக்கு வந்து நரியார் வீட்டுக்கு வந்தது.
ம்.
இப்போ நரியை வந்து அவ கொக்கு வீட்டுக்கு கூப்பிடுறது. சரி நான் வரேன், உங்களுக்கு நல்லா பண்ணி வைக்கிறேன் நானும் சாப்பாடு அப்படின்னு சொல்லி நல்லா பாதாம் பால் உங்களுக்கு பண்ணி வைக்கிறேன், வாங்க வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு தான். இது என்ன பண்ணிட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இது நிஜம்னு நினச்சிட்டு நரி தான் ஏமாத்திடுது, நம்மளை ஏமாத்துறியா இரு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இது என்ன பண்ணிடுது, கொக்கு போய் நல்லா பாதாம் பால், ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் போட்டு வாசனையாக கம கம கமன்னு பாதாம் பால், என்ன பால்?
பாதாம் பால்.
பாதாம் பால் பண்ணி இது என்ன பண்ணிட்டு ரெண்டு சொம்பு இப்படி நீட்டாக கூர்ப்பாக வாய் துண்டு வாய் இருக்கிற சொம்பாக வச்சு முக்கா முக்கா சொம்பு, ரெண்டு சொம்பு நிறையா பாதாம் பாலை கொண்டு வந்து வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு சொம்பு, இதுக்கு ஒரு சொம்பு. நரி வந்தோன்னு பார்த்துருக்கு, வாயை வாயை வச்சு பார்த்துருக்கு இப்படி சொம்புல ஒன்றும் எட்டவே இல்லை, வாய் உள்ளுக்குள்ளே இருக்கு. எதுக்குள்ளே இருக்கு? சொம்புக்குள்ளே. அது என்ன பண்ணிருக்கு, வச்சு பார்த்துருக்கு, வாயில் எட்டவே இல்லை. கொக்கு என்ன பண்ணுது, சொயின்னு அந்த மூக்கு அழகை உள்ளே விட்டு நல்லா குடிச்சுது. செம்புல நல்லா இருக்கா நரியாரே அப்படின்னு தான். நரி வாயை வாயை விட்டு பார்த்துது சொம்புல, நாக்கில் எட்டவே இல்லை, அது எட்டவே இல்லை. உடனே என்ன பண்ணிச்சு, நரி ஏமாற்றம் அடைஞ்சு போச்சு. அப்போ நரி நினச்சிதான், ஆஹா நம்ம வந்து அன்றைக்கி ஏமாற்றிட்டோம், அன்றைக்கி ஏமாத்தினதுனால நம்மளையும் இன்றைக்கி இது வந்து கொக்கு ஏமாத்துறது. அதனால் இந்த உண்மையான நண்பர்கள் அங்கே பாரு, உண்மையான நண்பர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. ஆமாம் ஆமாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது, உண்மையாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப்னா உண்மையாக இருக்கணும் அப்படின்னு இந்த கதையிலேருந்து உணர்றது. அப்புறம் ரெண்டும் சொல்லித்தான், சாரி நான் இனிமேல் இப்படி பண்ணலை அப்படின்னு இதுவும் சொல்லித்தான் அதுவும் சொல்லித்தான். அதுலேருந்து ரெண்டும் உண்மையான நண்பர்களாக வாழ்ந்துதான். இதுலேருந்து என்ன தெரியுது, நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும், ஒத்துமையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. ஓகேயா? ஓகேயா?
Okay.
Okay, thank you. நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நான் அஸ்வத்தும் ராமசாமியும் தாத்தாவும் பேரனும் இந்த குட்டி கதை நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இதுலேருந்து என்ன பண்ணி குழந்தையெல்லாம் யாரும் ஃப்ரெண்ட்ஸை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தீம். ஓகேயா? Okay okay.
Okay.
See you.
See you later.
Ah.
Bye bye.
Bye bye. வணக்கம், வணக்கம் சொல்லு. ரெண்டு கை வணக்கம் சொல்லலாம்.
நன்றி.
நன்றி, நன்றி. Right, thank you. கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you. சரி.